காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது அவ்வளவு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பூரணமாக பெற்றுத்தரும். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை போக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது இந்த பரிகாரம் அப்படிங்கிறது. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு சாப்பாடு எடுத்து அதில் கொஞ்சமாக தயிர் கலந்துட்டு அதில் கருப்பு எள் கலக்கணும், ரொம்ப முக்கியம் அதுதான். கலந்துட்டு ஒரு வாழை இலை இருந்ததுன்னா அதை சின்னதாக கட் பண்ணி, இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு தட்டு நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு இடத்துல வச்சுருங்க. அது காக்கா வந்து சாப்பாடை எடுக்குது, தொடர்ந்து எடுக்குது அப்படின்னாலே உங்கள் கஷ்டம் குறையும், முன்னோர்களோட ஆசை கிடச்சிரும். நம்ம நினைக்கலாம் சாப்பாடு வச்சா காக்கா வந்து எடுக்க போகுது, இதில் என்ன அப்படின்னு. வச்சு பாருங்க, அவ்வளோ சீக்கிரமெல்லாம் வந்து எடுக்காது. முன்னோர்களோட ஆசை பூரணமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து எடுக்கும். உங்கள் கஷ்டம் படிப்படியாக குறையும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. முயற்சி செஞ்சு பாருங்கள். காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது அவ்வளவு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை.